எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தொலைநோக்கு பார்வையும் திட்டமிடலும் உள்ளது, நாமல் தெரிவிப்பு. நாற்பது நாட்களில் வெளியாக உள்ள புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள். தென்னிலங்கை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. யாழில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. கேம் விளையாட்டால் பதிமூன்று வயது மாணவனுக்கு நேர்ந்த விபரீதம். அமெரிக்காவில் பரபரப்பு, மீண்டும் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
திட்டமிடல் ஒன்றினிலேயேதான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக Srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மையங்கனையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நான் நன்றி கூறுகிறேன். உங்களுக்காக நிற்கும் உங்கள் தலைவருடன் தாய்நாட்டுக்கான வெற்றியை உறுதிப்படுத்த நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றி. எங்களிடம் தொலைநோக்கு பார்வையும் திட்டமிடலும் உள்ளது. நாங்கள் வெறும் அதிகாரத்திற்காகவோ தேர்தலுக்காகவோ போட்டியிடவில்லை. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகவே தேர்தலில் போட்டியிடுகிறோம். வெற்றி பெற்று நாட்டை கட்டியெழுப்புவோம். எங்களிடம் சரியான திட்டமிடலும் ஏற்பாடும் உள்ளது என்று கூறியுள்ளார். ஐந்தாம் தர புலமை பரீட்சையில் பரீட்சை பெறுபவர்கள் நாற்பது நாட்களில் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான புலமை பரீட்சை பரீட்சையானது இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது நிலையங்களில் நடைபெற்றதுடன் மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட படோவிட்ட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கல்கிசை படோவிட்ட பகுதியைச் சேர்ந்த மதுஷான் சுவாசிஸ் என்ற முப்பத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஒருவரே காயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழில் யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். இதன்போது யாழ்ப்பாணத்தில் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த கலைச்செல்வன் ஜதுஷாயினி என்ற யுவதியே இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் வெளியே சென்றிருந்த நிலையில் குறித்த யுவதி நேற்று மதியம் தனியாக வீட்டில் இருந்துள்ளார். இதன்போது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கேம் விளையாடுவதற்கு தந்தை கைபேசி கொடுக்காததால் பதிமூன்று வயது மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். அந்தோனியார் சேர்ச் வீதியைச் சேர்ந்த பெரியவுளான் பகுதியைச் சேர்ந்த மோர்வின் டயஸ் சிந்துஜன் என்ற சிறுவனை இவ்வாறு உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவனுக்கும் அவரது தந்தை கைபேசி கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவன் வீட்டின் அறையில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். அவர் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அளவெட்டி அருணோதயாவில் கல்வி கற்கும் மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புளோரிடா கோல்ஃப் கிளப்பில் கோல்ஃப் விளையாட ட்ரம்ப் சென்ற போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து அதிகாரிகள் ட்ரம்பை அங்கிருந்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். மேலும் அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் பாதுகாப்பாக உள்ளார் என அவரது கட்சி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. ஏற்கனவே பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சாரத்தில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பின் மகன் டொனால்ட் ட்ரம்ப் ஜூனியர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் புளோரிடாவில் வெஸ்ட் பாம் பீச்சில் உள்ள ட்ரம்ப் கோல்ஃப் மைதானத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இரு மாதங்களில் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் முயற்சி இது என்பதால் அமெரிக்காவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தொலைநோக்கு பார்வையும் திட்டமிடலும் உள்ளது, நாமல் தெரிவிப்பு. நாற்பது நாட்களில் வெளியாக உள்ள புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள். தென்னிலங்கை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. யாழில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. கேம் விளையாட்டால் பதிமூன்று வயது மாணவனுக்கு நேர்ந்த விபரீதம். அமெரிக்காவில் பரபரப்பு, மீண்டும் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு.